இளைஞர்களோட ரசனைக்கு அளவே இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தும் விதமா ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. பொதுவா நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், ஒரு ஊர்ல திருவிழா நடக்குதுன்னா அந்த ஊர் இளைஞர்கள் வந்து பிளெக்ஸ் அடிச்சு ஊர் முழுக்க வந்து வச்சிருவாங்க. அந்த பிளெக்ஸ்ல ஒரு பக்கம் நடிகர்களோட ஸ்டில் இருக்கும், இன்னொரு பக்கம் கடவுளோட ஸ்டில் இருக்கும். அதுக்கப்புறம் ஊருக்குள்ள இருக்க இளைஞர்களோட ஸ்டில் வந்து அந்த பேனர்ல வந்து இடம்பெற்றிருக்கும். ஒரு ஊர்ல டிஃப்ரெண்டா வந்து முயற்சி பண்ணிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயில் ஃபங்க்ஷன் பிளெக்ஸ்ல ஆபாச நடிகை மியா கலிபா அவர்கள் கோயிலுக்கு வந்து பால் குடம் எடுத்துட்டு வர மாதிரி ஒரு பிளெக்ஸ ரெடி பண்ணி வந்து இளைஞர்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. எந்த ஊர்லன்னு பாத்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தை அடுத்த குருவிமலைப்பட்டியில மாப்பிள்ளை விநாயகர் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு ஆடி மாசத்துல எப்போதுமே வழக்கமா ஊர் பொதுமக்கள் வந்து பால் குடம் எடுத்துட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வளையாப்பு ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே விமர்சையா அந்த கோவில்ல வந்து நடக்கும். அப்போதைக்கு இளைஞர்கள் வந்து ஊர் முழுக்க பிளெக்ஸ் அடிச்சு வந்து வச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒரு குரூப் வந்து ஆபாச நடிகை மியா கலிபா அவர்களோட புகைப்படத்தை வந்து பிளெக்ஸ்ல கோயிலுக்கு பால் குடம் எடுத்துட்டு வர மாதிரி வச்சிருந்திருக்காங்க. இந்த பிளெக்ஸ பார்த்துட்டு ஒரு பக்கம் வரவேற்பு கொடுத்திருந்தாலும் ஒரு பக்கம் வந்து எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. கோவில் பங்கன்ல ஆபாச நடிகை மியா கலிபா அவர்களோட ஸ்டில் போட்ட பிளெக்ஸை எதுக்குடா இங்க வச்சீங்க அப்படின்னு போலீஸ்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. காவல்துறையினர் வந்து சம்பவ இடத்துக்கு வந்து அந்த பிளெக்ஸை வந்து நீக்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.